அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஈரானுடைய அப்டேட்டே பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல போய் கொண்டிருக்கக்கூடிய விஷயம் தான் இப்போ பெரும் திருப்பு முனையாக இருந்துருக்கு. அதனால மறுபக்கம் அதனால நமக்கு மறுபக்கம் ஹிஸ்புல்லா ஹமாஸை பத்தி கூட நமக்கு பாக்குறதுக்கு நேரம் இல்லை. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஈரான் இஸ்ரேல் விஷயத்துல நிறைய அப்டேட் வந்திருக்கு. அதை குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு காலையில கூட வந்து பாத்தீங்கன்னா கடைசி அப்டேட்ல எதை சொல்லி முடிச்சிருக்கோம்னு பார்த்தா, இப்போது வந்து ஈரான் தயாரா இருக்காங்க. பாதுகாப்பு சிஸ்டத்தெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, டைட் பண்ணி வச்சுட்டு எப்ப வேணா இஸ்ரேல் எங்களை அடிப்பாங்க. ஏன்னா இஸ்ரேல் வந்து என்ன பிளான் போட்டிருக்காங்கன்னா அணு ஆயுத தளத்தையே வந்து குறி வச்சு தாக்கணும்னு பிளான் பண்ணிருக்காங்க. அப்படி அவங்க செஞ்சிடக்கூடாதுங்கிறக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஈரான் வந்து செக்யூரிட்டியை டைட் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னொன்னு சொல்றாங்க, நீங்க எங்களுடைய அணு ஆயுதத்தை பண்ணா நாங்களும் உங்களுடைய அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்த வந்து மேப் எல்லாம் எடுத்து வச்சிட்டோம், எல்லாமே எங்கள்கிட்ட இன்ஃபர்மேஷன் இருக்கு, நாங்களும் தாக்கிடுவோம்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தயாரா தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இப்ப இஸ்ரேல் என்ன முடிவெடுத்திருக்காங்க, அவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே நாங்க தாக்க போறோம்னாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து அறிவிப்பு கொடுத்துட்டே இருக்காங்க. ஆனா தாக்கவே மாட்டிக்கிறாங்களே. நேற்று இரவு வரையும் கூட அவங்க தாக்குதல் செய்வாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு தான் இருந்திருக்காங்க. அப்ப என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னு பார்த்தா, இந்த மூணு நாளா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, தினமும் காலையில ஒரு மீட்டிங்கை போடுறாங்க. மீட்டிங்கை போட்டு காஃபி டீ எல்லாம் குடிச்சு நல்லா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இதை பத்தி நம்ம மதியானமா பேசுவோம்னு சொல்லிட்டு மீட்டிங்கை கலைச்சிடறாங்க. மறுபடியும் மதியானம் மீட்டிங்கை போடுறாங்க. நம்ம கண்டிப்பா அவங்கள தாக்கிதான் ஆகணும், நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேசுற மாதிரி பேசி காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்டு மறுபடியும் ஸ்நாக்ஸை சாப்பிட்டுட்டு நம்ம சாயங்காலமா இதை பத்தி பேசுவோம்னு சொல்லிட்டு கலைஞ்சிடறாங்க. இப்படியே ஒரு நாளைக்கு நாலு மீட்டிங்கை போட்டுட்டு இருக்காங்க. மூணு நாளா இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா இதை பத்தி சொல்லும் போது அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, இவங்க இத்தனை மீட்டிங் போட்டு என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, எப்படியும் அடுத்த வாரத்துக்குள்ள அடிச்சிருவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவை மட்டும்தான் வந்து எடுத்திருக்காங்க. ஆனா என்ன அடிக்க போறாங்க, எப்படி தாக்க போறாங்க இன்னும் முடிவு எடுக்க முடியலையாமா. காரணம் என்னன்னா, ஈரான் இருக்கக்கூடிய எந்த டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பத்தியும் இவங்களுக்கு இன்னுமே தெரியலையாமா. இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அயன்டோமை விடவும் பல மடங்கு வந்து அதிகமான சக்தியுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் அவங்கள்ட்ட இருக்கு. அப்ப நம்ம ஏவக்கூடிய ஏவுகணை எதுவாக இருக்கணும் அப்படிங்கக்கூடிய தீர்மானமே இன்னும் இஸ்ரேல்கிட்ட எடுக்கப்படல. அதே போல வந்து அப்படி நாம தாக்குனா அவங்க இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது ஈரான் சொன்னாங்க, அடுத்த செகண்டே நாங்க திருப்பி அடிப்போம்னு சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு ரஷ்யா டீம் சொல்லியிருக்காங்க. இன்னும் பகிரங்கமாவும் அறிவிச்சிட்டாங்க. இப்ப மட்டும் அவங்க அடிக்கட்டும், நாங்க எப்படி அடிக்கிறோம்னு பாருங்க. அன்னைக்கு நாங்க என்ன பண்ணோம், பதிமூணு நாள் கழிச்சுதான் அடிச்சோம். ஏன் பதிமூணு நாள் விட்டுருந்தோம்னா, ஐநா ஏதாவது ஒரு கண்டனத்தை வந்து இஸ்ரேலுக்கு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அது எதுவுமே நடக்கலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பதிமூணு நாள் கழிச்சு நாங்க ரொம்பவே வந்து மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதலை தான் செஞ்சிருந்தோம். எந்த ஒரு வீரியமான தாக்குதலும் செய்யல. இது வந்து சர்வதேசத்துக்கே தெரியும். ஆனா இந்த தடவை அப்படி இருக்காது. இஸ்ரேல் எங்களை அடிச்சால் நாங்க என்ன பண்ணுவோம்னா அடுத்த நொடியே அவங்களை தாக்குவோம், அழிப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இப்ப இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, அடுத்த அடி வாங்குறதுக்கு வேற நம்ம தயாரா இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி அடிதான் நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா இவங்களும் ஈரானை இப்பொழுதுதான் என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லாம கொள்ளாம இரவோடு இரவா கொடுப்பாங்க. ஒரு நாள் நம்ம காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது பிரேக்கிங் நியூஸ், இஸ்ரேல் வந்து ஈரானை அடிச்சிருச்சு அப்படிங்கக்கூடிய செய்தி தான் வருமோ தவிர இந்த நேரத்துல அடிக்கிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு தேதி குறிச்சு போய் இவங்க அடிக்க மாட்டாங்க. இதுக்கு நடுவுல இன்னைக்கு மிக முக்கியமாக பார்த்தா ரஷ்யாவுடைய அதிபர் புட்டின் அவர்கள் வந்து ஈரானுடைய இப்ராஹிம் ரைசி அவர்கள் அதிபர்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. எதை பத்தினா கொஞ்சம் வந்து இந்த அணு ஆயுத தாக்குதல்லாம் மட்டும் வேண்டாம் அப்படின்னு பேசியிருக்காங்க. இந்த உலகம் வந்து மூன்றாம் உலக போரை விரும்பல விரும்பல அவங்க எல்லாருமே பயப்படுறாங்க, உலகமே வந்து இதை மூன்றாம் உலக போராக ஆக்கிரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்குன்னு சொல்லும்போது இப்ராஹிம் ரைசி அவர்கள் சொல்லியிருக்காங்க ஈரான்ல இருந்து, நாங்க மட்டும் என்ன கனவா கண்டோம், நாங்களும் ஆசைப்படல, இவங்கதான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அணு ஆயுதத்தை வந்து தாக்குற பாக்குறாங்க, நீங்களே சொல்லுங்க, முதல்ல அவங்க தானே எங்களை அடிச்சாங்க, அதுக்கு தானே நாங்க பதில் கொடுத்தோம், அந்த பதில் கொடுத்ததையும் நாங்க என்ன பண்ணோம், ஏற்கனவே அறிவிச்சிட்டோம், இந்த நேரத்துல நாங்க கொடுக்க போறோம்ட்டு அறிவிச்சதுனாலதானே வந்து அமெரிக்கா, பிரிட்டானியா, பிரான்ஸ் எல்லாம் வந்து தடுத்தாங்க. அதனாலதான் நாங்க வந்து தாக்குதல் கொடுக்கும்போது அவங்களால முந்நூறு ட்ரோன்ல நூறாவது அவங்களால தடுக்க முடிஞ்சுச்சு. அப்படி இல்லாம நாங்க சொல்லாம அடிச்சிருந்தா எப்படி தாக்கியிருப்பாங்க? இவங்க சும்மா உலகத்துல என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க சொல்லாம அடிச்சோங்கிறாங்க, ஆனா நாங்க முன்னாடியே செய்ய போறோம்னு சொல்லிட்டு போன் பண்ணி சொல்லிட்டோம். சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க வந்து தடுத்துக்கிட்டாங்க. இந்த அளவுக்கு நாங்க வந்து அவங்களுக்கு வந்து வலிக்காத மாதிரி அடிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்ப மறுபடியும் அடிப்பேன்னு சொன்னா, ஆனா நாங்க என்ன பண்ணுவோம், அவங்க அடிச்சா திருப்பி அடிச்சிருவோம், பலமா அடிச்சிருவோம், பாத்துக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க சொல்றது கரெக்ட் தான், அவங்க ஒரு தப்பு பண்ணாங்க, நீங்க வந்து திருப்பி அடிச்சீங்க, இப்ப மறுபடியும் அவங்க தப்பு பண்ணா உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்க உங்களுக்கு பக்க பலமா இருப்போம் அப்படிங்கறதை ரஷ்யா தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து முக்கியமான விஷயம் பார்த்தா ஈராக்குடைய அறிவிப்பு தான். என்ன பண்ணிருக்காங்க, இப்ப ஈராக்கை வந்து அமெரிக்கா சமாதானப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லலாம். மிக முக்கியமாக ஈரானுடைய விஷயத்துல பார்த்தா ஈராக்கையெல்லாம் வந்து தாண்டி தான் வந்து தாக்குதலே செய்ய முடியும் இஸ்ரேலுக்கு. அப்படி இருக்கும்போது என்ன பண்றாங்க, ஜோர்டான் இப்போது வந்து அமெரிக்கா சப்போர்ட்டா இருக்காங்க, அதே மாதிரி ஈராக்கையும் இப்போது அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா மாத்திருக்காங்க. ஜஸ்ட் ஒரு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தா ஈராக்குடைய நிலைமை இப்படி இல்லை. என்னவா இருந்துச்சுன்னு பார்க்கும்போது இவங்க தாக்கிட்டு இருக்காங்க, அமெரிக்கா வந்து நிறைய தூதரகத்தை தாக்குறாங்க, ராணுவ நிலையத்தெல்லாம் தாக்குறாங்க, ஈரானையெல்லாம் தாக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அமெரிக்கா வந்து வெளியேறி ஆகணும்னு சொல்லி இவங்க வந்து சொல்லியிருந்தாங்க ஈராக்ல இருந்து ஒரு மாசத்துல. அந்த சமயத்துல பார்க்கும்போது வந்து ஈரான்ல சந்தோஷம் தான் பட்டாங்க, பரவாயில்லையே இவங்க இப்படி சொல்லியிருக்காங்களே, நம்ம எதிர்பார்க்கக்கூடிய சந்தர்ப்பமும் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே அமெரிக்காவை எதிர்ப்பதுதான் வந்து ஈரானுக்கும் ஆதரவான ஒரு விஷயம். அப்பதான் வந்து தாக்குதல் செய்யும் போதெல்லாம் இவங்க யாரும் வந்து எதிரியாக வந்து நிக்க மாட்டாங்க, அப்படி ஒரு நிலைமை இருந்துச்சு. ஆனா ஒரு மாசம் டைம் கேட்டாங்க அமெரிக்கா. என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ஒரு மாசத்துல காலி பண்ணிடுறோம், ஆனா அது வரையும் நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கோங்கன்னு ஈராக்ல டைம் கேட்டு இப்ப இந்த ஒரு மாசத்துல காலி பண்ணிட்டாங்கன்னு கேட்டா கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லும், காலி பண்ணல. அதுக்கு பதிலு ஈராக்குடைய வாயவே இப்ப அடைச்சிட்டாங்க. இப்ப அமெரிக்கா என்ன பண்ணிருக்காங்கன்னா ஈராக்கோடு சேர்ந்து செக்யூரிட்டி பார்ட்னர்ஷிப்ல நியூ பேமெண்ட் சிஸ்டம்ல வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க.
இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, ஈராக்குக்கு தேவையான ஆயுதங்கள்லாம் இருக்கும் பாருங்க, அதையெல்லாம் அமெரிக்கா கொடுத்துருவாங்க. எப்படின்னா கிரெடிட் கார்டுல நம்ம பே பண்ற மாதிரி கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா காசை வந்து கலெக்ட் பண்ணிப்பாங்க. ஆனா பொதுவா பிசினஸ்ங்கிறது அப்படி இருக்கு. ஒரு நாடு இன்னொரு நாடோட டீலிங் போடுதுன்னா அது அவ்வளவு வந்து காசெல்லாம் கொடுத்துதான் பொருள் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனா இவங்க அமெரிக்கா அங்க உள்ள இருக்கிறதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஈராக்குடைய வாயை மூடுவதற்காக இப்படி ஒரு விஷயத்தை சௌரியத்தை வந்து ஈராக்குக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. இப்ப ஈராக் என்ன ஆரம்பிச்சிருச்சுன்னா, அன்னைக்கு என்ன சொன்னாங்க, நீங்க வெளியே போகாட்டினா உங்க மேல நடவடிக்கை எல்லாம் எடுப்போம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தவங்க இப்ப சொல்லியிருக்காங்க, அமெரிக்கா எங்களை மாதிரி ஒரு சின்ன நாடுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தது எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஈராக் சொல்லியிருக்காங்க. அதுவும் அதே வாய் தான், இதுவும் அதே வாய் தான், வேற ஒண்ணும் பண்றதுக்கு இல்ல. இப்ப என்ன ஆயிருச்சுன்னா, ஈராக்குடைய வாயை அமெரிக்கா அடைச்சிட்டாங்க ஒரு ஃபெசிலிட்டியே கொடுத்து. எப்படி வந்து எஜிப்டுக்கு வந்து கடன் எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்களோ அதுக்காக வந்து அந்த எஜிப்ட் வந்து பேசாம இருந்துட்டு இருக்காங்க, ரஃபா எல்லையெல்லாம் திறக்காமலோ, அதே மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, ஈராக்குக்கும் இப்ப வந்து ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுத்து அது மூலமா வந்து அவங்கள அமைதியாக்கி வச்சுட்டாங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஈராக் வந்து அமெரிக்காவுக்கு ஆதரவாளர். இவங்க இப்ப வந்து இந்த பக்கமும் சப்போர்ட் பண்ணாம அந்த பக்கமும் சப்போர்ட் பண்ணாம அமைதியா இதாயிட்டாங்க. எப்ப வேணா வந்து ஈராக்கை யூஸ் பண்ணிட்டு அமெரிக்கா வந்து எப்படி ஜோர்டானை வச்சு வந்து அடிக்கிறாங்களோ இல்ல வந்து தடுக்கிறாங்களோ அதே மாதிரி ஈராக்கையும் யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய நிலைமைக்கு இப்ப கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து பார்த்தா ஈரானுக்கு ஒரு சில விதமான சிக்கலை கொடுக்கும். ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்னோம், அதனுடைய வான் பரப்பு அப்படி இருக்கு. நம்ம வந்து ஈரான்ல இருந்து இஸ்ரேலை தாக்கணும்னா நடுவுல இந்த நாடுகள்லாம் இருக்கு, இதையெல்லாம் தாண்டி போய் தான் தாக்க வேண்டியது இருக்கும். இவங்க நடுவுல இருக்கிறவங்க வந்து சப்போர்ட்டிவா இல்லாட்டினா என்ன பண்ணுவாங்கன்னா வான் பரப்பை பயன்படுத்த விடாம தடுப்பாங்க. இல்லாட்டினா வரக்கூடியதை வந்து இவங்களே சுட்டு வீழ்த்துவாங்க. ஜோர்டான் பண்ணிட்டு இருக்குல்ல அதே காரியத்தை தான் அவங்களும் பண்ணுவாங்க. இப்படி ஒரு சௌரியத்தை இப்போது வந்து அமெரிக்கா இஸ்ரேலுக்காக ஈராக்ட வந்து ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், வெறும் இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய ஒரு சின்ன நாடு அவ்வளவுதான். அதை சுத்தி இருக்கக்கூடியது எல்லாமே அரபு நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் தான். ஆனாலும் பார்த்தா அவங்களவே கைக்குள்ள போட்டுதான் அமெரிக்கா அந்த இஸ்ரேலை காப்பாத்திட்டு இருக்கு. அதுக்கு அந்த முஸ்லீம் நாடுகளும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்கதான் இவங்களுக்கு தேவையான எல்லா நல்லதும் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்கதான் வந்து இவங்களுக்குள்ளேயே இவங்க மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. என்ன பண்றது, அப்படி ஒரு சூழ்ச்சியை வந்து அமெரிக்கா செய்து கொண்டிருக்கு. அதுவும் கரெக்டா இந்த சமயத்துல பார்த்து எப்படி பண்ணிருக்காங்க பாருங்க, ஈரானுடைய வாயை மூடுவதற்காக. இதுதான் அமெரிக்காவுடைய நரித்தந்திரமாக இருக்கு. இதே இடத்துல ஏற்கனவே ஜோர்டானை பத்தி நம்ம சொல்லிட்டு தாங்க அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு கட்டம் மேலேயே போயிட்டாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க இஸ்ரேல் வரையும் போய் தாக்குதலை வந்து தடுக்கணும்னு அவசியம் இல்லை, எங்களுடைய வான்பரப்பு எங்களுடைய நிலம், வாங்க எங்கள்கிட்டயே வந்து நில்லுங்க, இங்கேயே நின்று நீங்க என்ன பண்ணுங்க, ஈரானை அடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஜோர்டான்லயே வந்து தாக்குதலை செய்ய வந்து அனுமதிக்கிறாங்க. அவங்களுடைய இடத்தவே வந்து வான்பரப்பாகட்டும் நிலப்பரப்பாகட்டும் எல்லாத்தையுமே அனுமதிக்கிறாங்க. அதனால வந்து அந்த செக்யூரிட்டி சிஸ்டம்லாம் இருக்குமே, அந்த அயன்டோம் மாதிரி அந்த மாதிரி நிறைய சிஸ்டம் இருக்கு. ஒவ்வொரு ரேஞ்சுக்கும் ஒவ்வொரு சிஸ்டம் இருக்கு. அதையெல்லாம் கொண்டு வந்து ஜோர்டான்லயே வச்சு ஈரானுடைய தாக்குதலை தடுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஜோர்டான் வந்து வருக வருகன்னு சொல்லிட்டு வரவேற்றிருக்காங்க இன்னைக்கு. அப்படின்னா ஜோர்டானை தாண்டி தான் ஈரானுடைய எல்லா ஏவுகணைகளும் எங்க போய் ஆகணும், இஸ்ரேலை போய் ஆகணும். அதுக்குள்ளேயே ஜோர்டான் வந்து தடுக்கிறதுக்கு அவங்களுடைய நிலத்தையும் கொடுத்து அவங்களுடைய வான்பரப்பையும் கொடுத்து வச்சுட்டாங்க. இப்ப எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஜோர்டான் நேத்து தடுத்ததை வைத்து ஜோர்டானை கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. அந்த கிங் ஆஃப் ஜோர்டான் இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய பேர் வந்து அப்துல்லா அவர்கள் அவர்களை என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இவங்க ஒண்ணு வந்து ஜோர்டானை சேர்ந்தவங்களே கிடையாது, இவங்களுடைய அம்மா வந்து பிரிட்டிஷ் எம்பவர்ல இருந்து தான் கட்டிட்டு வந்தாங்க, அதனாலதான் இவங்க வந்து பார்த்தா அவங்களுக்குலாம் ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கோத்து கோத்து எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. அது எப்படி இருந்தாலும் சரி, இவங்க இப்ப வந்து ஈராக்கும் ஜோர்டானும் ஈரானுக்கு எதிரான ஒரு விஷயத்தை செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இது கண்டிப்பா ஈரானுக்கு ஏதாவது ஒரு விதத்துல கண்டிப்பா சிக்கல் கொடுத்துட்டு தான் இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இடத்துல வந்து ரஷ்யா உள்ள பூந்து என்ன சொல்லிட்டாங்கன்னு பார்க்கும்போது, அமெரிக்கா சொல்லிருச்சுல இஸ்ரேலுக்கு நாங்க பக்கபலமா இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஆயுதம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்களே, தடுப்போம்னு சொல்லிட்டாங்களே, அப்ப நாங்க இருக்கிறோம் உங்களுக்கு ஈரான், உங்களுக்கு வந்து ஏர்ஜெட் ஏதாவது வந்து அட்வான்ஸா வேணுமா, அதாவது இந்த ஏர்ஜெட்டுங்கிறது இந்த போர் விமானங்கள், அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அட்வான்ஸான விஷயங்கள்லாம் எங்கள்கிட்ட இருக்கு, நாங்க இப்ப போர் தானே பண்ணிட்டு இருக்கோம் ரெண்டு வருஷமா, நீங்க வந்து நீங்க பகிரங்கமா எங்கள்கிட்ட வாங்கிக்கோங்க, மறைமுகமாலாம் தேவையில்லை, நாங்க நேரடியா உங்களுக்கு கொடுக்குறோம், எங்கள்கிட்ட இருந்து அது உங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. இப்ப ஈரான் கேட்டா ரஷ்யா கொடுக்கறதா வந்து அதிரடியாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா ரஷ்யா பக்கபலமாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, இன்னொன்னும் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ன கூட எங்கள்கிட்ட இருந்து எடுத்துக்கோங்கன்ட்டாங்க. டிஃபென்ஸ் சிஸ்டம்னாவே தடுக்கிறதுன்னு அர்த்தம், அயன்டோம் மாதிரியான விஷயங்கள். அதை கொண்டுதான் நேற்று ஈரான் ஃபுல்லும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, நைட் எல்லாம் பாதுகாத்துட்டு இருக்காங்க, செஞ்சுட்டு இருக்காங்க அந்த எல்லைகளை. அதை வந்து இன்னும் நாங்களும் தரோம்னு சொல்லிட்டு ரஷ்யா சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து ஏர்ஜெட்டும் தராங்க, ஏர் டிஃபென்ஸும் தராங்க. இந்த மாதிரி வந்து ரஷ்யா வெளியே வந்து நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா எப்படி பண்றாங்களோ அந்த மாதிரி பண்ணிருக்காங்க.
இப்ப இறுதியா இன்னொரு அறிவிப்பும் ஈரான் தரப்புல இருந்து வந்திருக்குது. அதாவது என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, ஜோர்டான் வந்து அடுத்த ஒரு குறியாக ஈரானுக்கு இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா முதல் தடவை தாக்குனப்ப ஜோர்டான் தான் நிறைய விஷயத்தை தடுத்திருக்காங்க. தடுத்தது மட்டும் இல்லாம இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க, எங்க இடத்துல வந்து நீங்க ஈரானை அடிங்கன்னு சொல்லிட்டாங்கிறனால அடுத்து இஸ்ரேல் ஈரானை தாக்கினால் ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு மட்டும் பதிலடி கொடுக்க மாட்டாங்க, ஒரு பக்கம் ஜோர்டானுக்கும் கொடுக்க போறாங்க அப்படிங்கக்கூடிய தகவலை வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க. மறுபக்கம் அமெரிக்காவும் அடி வாங்குவாங்கங்கிறதுல நமக்கு சந்தேகம் இல்லை. ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க, உங்களுடைய இராணுவ நிலையத்தின் மீது தான் எங்களுடைய முதல் குறி இருக்கும், ஏன்னா நீங்க தான் எங்களை அடிக்கிறதுக்கு ஆயுதம் கொடுக்க போறீங்க, அதனால நாங்க உங்களை அடிப்போம்னு அமெரிக்காவை எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. அங்க மத்திய கிழக்குல மட்டும் ஐம்பத்தி மூணாயிரம் நபர்களுக்கு மேல இராணுவ தளத்துல அமெரிக்காவுடைய ஆட்கள், இராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டிருக்காங்க. பார்த்துக்கோங்க, ஐம்பத்தி மூணாயிரம் நபர்கள் இருக்காங்க. அப்ப அந்த தளத்தை எல்லாம் குறி வச்சு தாக்குனாங்கன்னா அமெரிக்காவுக்கு எவ்வளவு பெரிய சேதமாக இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு பக்கம் ஜோர்டானும் இன்னொரு பக்கம் அமெரிக்காவும் இஸ்ரேல் பண்ண வேலையில அடி வாங்க போறாங்க.
இதெல்லாம் தான் இப்போதைக்கு வந்து அப்டேட்டா இருக்கு. இன்னும் சில தகவல் வந்திருக்கு, கேட்கறக்கே காமெடியா இருக்குது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் கோமாளித்தனமான கோமாளித்தனம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த சிரிப்பான விஷயத்துல நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஈவினிங் உங்களுக்கு அந்த வீடியோவும் வரும். நம்மளை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு ஈரான் அப்டேட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். நம்மளோட இணைந்திருங்கள்.